ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ வந்து ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் then என்னடா திடீர்னு ஸ்பெக்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு வந்து பார்க்குறீங்களா? ஆமாங்க, பவர் வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஸோ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான தூக்கம் இருக்காது இல்லையா? நம்ம நைட் ஃபுல்லாகவே வந்து பாப்பாக்காக முழிச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஹெல்த்தும் கொஞ்சம் வீக் ஆகிரும் இல்லையா? ஸோ அதனால் இப்போ வந்து ஏதாவது ஒர்க் பண்ணணும் அப்படின்னா எனக்கு ஸ்பெக்ஸ் இல்லாமல் ஒர்க் பண்ண முடியல. அதனால் ஸ்பெக்ஸ் போட்டாச்சு. இன்னைக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்து என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பிரைடல் ப்ளவுஸ். ஸோ அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாரீ முகூர்த்தப்பட்டோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒரிஜினல் ஜரிகை உள்ள ப்ளவுஸாக அவங்க வந்து ஸ்டிச்சிங் பண்ணியிருக்காங்க. அதாவது நார்மலாக வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டாங்க. இது வந்து இப்போ ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் கிடையாது. அது ஆக்சுவலி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால அந்த ப்ளவுஸு அப்போல்லாம் வந்து ஆரி ஒர்க்லாம் கிடையாது அப்படிங்கிறனால அதை பிளெயினாக அப்படியே வந்து அந்த ஜரிகையோட உள்ள ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக தச்சிருக்காங்க. ரொம்ப காஸ்ட்லியான ப்ளவுஸு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட்டு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 1.2Kக்கு வந்து அந்த பட்டு வந்து எடுத்திருக்காங்க. அதாவது 1.25 லட்சத்துக்கு அந்த பட்டு எடுத்திருக்காங்க. இந்த ப்ளவுஸ் பீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஜர்கையாக கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இவ்வளோ இது கை ஃபுல்லாக எல்போ ஸ்லீவ் வரைக்கும் நல்லா நீளமான பெரிய ஜருகையாக இருக்குது. ஸோ அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து இந்த ப்ளவுஸை தூக்கி போட மனசு இல்லை, ஏன்னா இது வந்து வெட்டிங் சாரிக்கு வந்து உள்ள ப்ளவுஸு. அதனால இப்போ இந்த ப்ளவுஸில் நம்ம வந்து என்ன பண்ணலாம், இப்போ வந்து இதில் வந்து இனிமேல் ஆரி ஒர்க் பண்ண முடியுமா? ஏன்னா அவங்களுக்கு வந்து வெட்டிங் ப்ளவுஸில் ஆரி ஒர்க் பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக, அதனால இனிமேல் ஆரி ஒர்க் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸோ வந்து உங்களுடைய பதில் என்ன? ஸோ வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்டிச்சிங் பண்ணாத ப்ளவுஸில் தான் ஆரி ஒர்க் பண்ண முடியும், அப்படி தானே இல்லையா? ஸோ ஸ்டிச்சிங் பண்ண ப்ளவுஸில் நம்மளால் ஆரி ஒர்க் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய பதில் என்ன? ஆக்சுவலி நான் அதை சொல்லிடுறேன். ஸ்டிச்சிங் பண்ண ப்ளவுஸாக இருந்தாலும் அதில் ஆரி ஒர்க் பண்ண முடியும். அது எப்படிக்கா பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ அதுக்கு வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, அவங்க என்ன பர்டிகுலராக என்ன மாதிரி டிசைன்ஸ் கேட்குறாங்க. இப்போ வந்து ஒரு பேரட்டோ இல்லைன்னா வந்து ஒரு எலிஃபேண்ட்டோ இல்லைன்னா வந்து என்ன மாதிரி டிசைன், ஒரு உருவம் வச்ச மாதிரி ஏதாவது டிசைன்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் டிசைனை அந்த மாதிரி தான் டிசைன்ஸ் பண்ண முடியும். பார்டர் மாதிரிலாம் நம்மளால வந்து கிரியேட் பண்ண முடியாது. லோட்டஸ் வந்து பண்ணலாம், லோட்டஸ் இல்லைன்னா ஃப்ளவர் பேஸ், இந்த மாதிரி 3D work வந்து நம்மளால பண்ண முடியும். அந்த 3D ஒர்க்ஸை வந்து நம்ம வந்து வேற கிளாத்தில் ஒர்க் பண்ணி ஸோ அதுக்கப்புறம் வந்து அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க என்ன மாதிரி டிசைன்ஸ் கேட்குறாங்களோ அதை வந்து கைக்கு, இந்த கைக்கு அண்ட் then back side வந்து நம்ம அழகாக 3D work பேஸில் ஒர்க் பண்ணி அதை நம்ம கட் ஒர்க் டைப்பில் கட் பண்ணியும் எடுக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம வேற வந்து என்ன டிசைனோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நார்மலாக பீஸை வந்து கட் பண்ணியும் எடுக்கலாம். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா யூஸிங் நம்ம ஊதுபத்தி வச்சு நல்லா சுட்டும் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி சுட்டு எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து இந்த பிசுறு இதெல்லாம் இருக்காது. இதே நம்ம கத்திரிக்கோலை கட் பண்ணி இந்த பீஸை எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பிசுறு அடிக்கும். இதுவே நம்ம ஊதுபத்தியில நம்ம சுட்டு அந்த பீஸை எடுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. அதனால அவங்க ஏதாவது ஒரு பர்டிகுலர் டிசைன் கேட்குறாங்க, இல்லை வந்து ஒரு பெரிய அழகான லோட்டஸ் கேட்குறாங்க, இல்லை ஒன்றும் இல்லைங்க, ஒரு 3 லோட்டஸே வச்சுக்கோங்களேன். 1 2 3 நல்லா 3D ஒர்க்கில் ஒரு 3 லோட்டஸ் பண்ணி அழகாக வந்து நம்ம வேறு கிளாத்தில் ஒர்க் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். அதை வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம்னா பர்ஃபெக்ட் ஆரி லுக் பேஸில் இருக்கும். அது பார்க்கவும் உங்களுக்கு வந்து 3D look மாதிரியே வந்து அழகாக உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ இதை வந்து அவங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணேன். அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசையாக ஸோ அந்த ப்ளவுஸ் வந்து அந்த மாதிரி போடணும் அப்படின்னு. ஸோ அதனால் வந்து நான் ஓகே, நான் வந்து ப்ளவுஸ் ரெடி பண்ணி உங்களுக்கு நான் தரேன், எனக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து ஆரியா பேட்ச் மாதிரி ரெடி பண்ணி அதையுமே நம்ம வந்து ரெடிமேடாக அவங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸாக தாராளமாக நம்ம வந்து என்ன பண்ண முடியும், ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் இனிமேல் யாராவது வந்து ஸ்டிச்சிங் ப்ளவுஸ் கொடுத்து எனக்கு வந்து ஒர்க் பண்ண முடியுமாக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா தாராளமாக ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ப்ளவுஸ் ஆர்டரை வாங்கி பட் ஒர்க் பண்ணி கொடுங்க. இப்போ இதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம நார்மலாக ப்ளவுஸ் வந்து ஒரு 1000 ரூபா, 1500 ரூபா இல்லை 2000 ரூபாய்க்கு நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ப்ளவுஸோட ஒர்க்கு வந்து கம்மி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்கோ இல்லை 3D மாதிரி டிசைன் கிரியேட் பண்ணி அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது சிம்பிள் டிசைனாகவே இருந்தாலும் அதோட வேலைப்பாடுகள் வந்து என்னதுன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறனால ஸோ அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா தான் சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நார்மல் ப்ளவுஸ் வந்து ஒரு லோட்டஸ் டிசைன்ஸ் வந்து ஒருத்தவங்களுக்கு 2000 நம்ம வந்து நார்மல் கிளாத்ல ஒர்க் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா இதுவே வந்து நம்ம கட் பண்ணி பேட்ச் எடுத்து அவங்களுக்கு வந்து ப்ளவுஸில் செட் பண்ணி ப்ராப்பராக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து ஒரு 3K வந்து சார்ஜ் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு பார்க்குறதுக்கும் அது வந்து 3D look மாதிரி இருக்கும். அண்ட் then வந்து நம்மளுடைய ஒர்க்கும் அதிகம் அப்படிங்கிறனால தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், 3D இப்போ ஒரு வந்து 3D மாதிரி கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா 3K வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களோட பிகினர்ஸ் லெவலில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த ஒரு வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then வந்து நேற்று வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைஸ் ட்ரீட்மெண்ட் பற்றி நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி கஸ்டமருக்கு வந்து நம்ம லைஸ் ட்ரீட்மெண்ட் லைவாக வந்து எப்படி எடுக்கிறோம், எந்த அளவுக்கு வந்து தலை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்து ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ அதில் நிறையா பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா ஸோ ஸ்டாண்டிங் பேஸில் இருந்தால் அதை அவாய்ட் பண்ண முடியுமா, ஹோம் பேஸில் ஏதாவது அவாய்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. தாராளமாக அதை நீங்கள் வீட்டில் ஹோம் பேஸில் ஸ்டார்டிங்கில் இருந்தால் மட்டும்தான் அதை அவாய்ட் பண்ண முடியும். ஹெவியாக உங்களுக்கு தலை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். சரி, அப்போ நம்ம ஸ்டார்டிங் பேஸில் இருந்தால் எப்படிக்கா அதை வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேப்பிலை எடுத்துக்கணும். வேப்பிலையும் அதுக்கப்புறம் வந்து நல்லா ஒரு கை நிறையா வேப்பிலையும் கொஞ்சம் ஒரே ஒரு விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்களா, விரலி மஞ்சள் நல்லா நுணுக்கி நல்லா தட்டி அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு ரெண்டையும் நல்லா அரைச்சிருங்க. அந்த அரைச்ச பேஸ்ட்டை உங்களுடைய தலையில நீங்கள் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி தலையில நல்லா அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஊற வைக்கணுங்க. ஊற வச்சதுக்கு அப்புறமா நல்லா வந்து உங்களுக்கு தலை ஃபுல்லாகவே அந்த மாதிரி ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா தலை ஃபுல்லாக அரிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஒரு தலையை வந்து கொண்டை போட்டு வச்சிருங்க. அரை மணி நேரம் கழிச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா தலையை நல்லா நார்மலாக ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரி ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. என்னைக்கு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வேப்பெண்ணெய் தடவணும். வேப்பெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா கசப்பு தன்மை கொடுக்கக்கூடிய அந்த எண்ணெய், அந்த எண்ணெயை நீங்கள் வந்து ஆக்சுவலி நம்ம இந்த தலையில அதாவது வந்து நம்ம வேப்பிலையும் மஞ்சளும் போட்டு அரைச்சி நம்ம தலையில பேஸ்ட் மாதிரி கிரியேட் பண்ணி வந்து ஊற வச்சு நம்ம ஹேர் வாஷ் பண்றோம்ல, அப்பயே பாதி வந்து பாத்தீங்கன்னா இறந்துரும், பாதி வந்து விழுந்துரும். பட் இருந்தாலும் மிச்ச மீதி ஏதாவது நம்ம தலையில இருந்தாலுமே அன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு மட்டும் நீங்க வேப்பனை வந்து தலையில நீங்க வந்து நல்லா தேய்க்கிறீங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஹேர் வாஷ் பண்றீங்க அப்படின்னா ஸோ பேலன்ஸ் இருக்கிறதும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து ரிமூவ் ஆயிரும். இது வந்து நீங்க ஸ்டார்டிங்ல உங்களுக்கு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ட்ரை பண்ணலாம், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதெல்லாம் நாங்கள் சொல்லப்போனால் ஸ்டார்டிங்ல நம்ம பெரியவங்க சொன்னது அப்படின்னு சொல்லலாம், நல்ல ரிசல்ட் கொடுக்கறது. பட் இப்போ நீங்க வந்து ரொம்ப அதிகமாக ஆக்கிட்டு அந்த அந்த ட்ரீட்மெண்ட்டை போய் இப்போ நான் பண்ணி பார்த்தா எனக்கு சரியாகுமாக்கா அப்படின்னா அது கண்டிப்பாக சரியாகாது. அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ப்ரொஃபஷனல் பார்லரில் போய் நீங்கள் உடனே க்ளீன் பண்ணால் மட்டும்தான் அது வந்து சரி பண்ண முடியும். அண்ட் then வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு வேறு என்னக்கா பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்கலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு 2 மந்த்ஸுக்கு ஒரு தடவையாவது ஹேர் ஸ்பா சர்வீஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுடைய ஹேர் வந்து சுத்தம் இல்லாமல் ஃபங்கஸோட இருக்கு அப்படின்னா தான் இந்த ப்ராப்ளமே வந்து ஸ்டார்ட் ஆகும். மேக்ஸிமம் வாரத்தில் கண்டிப்பாக 3 நாளையாவது தலைக்கு குளிச்சிருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக ஆயில் அப்ளை பண்ணுங்க. அதுக்காக அதிகமாக ஆயில் அப்ளை பண்ணாதீங்க. ஹேருக்கு கீழே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணுங்க. ஸ்கேல்ப் ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணாவே உங்களுடைய ஹேர் வந்து நல்லா மெயின்டைன் ஆகும். அண்ட் then வந்து மறக்காம என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து இப்போ தலை குளிக்கிற அன்னைக்கு நீங்கள் வந்து ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. அதாவது நல்லா தலையை நிறையா எண்ணெய் தேய்ச்சி நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஹேர் வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்லா க்ரோத் ஆகும், சரிங்களா? கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then வந்து நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க, அதாவது அக்கா ஃபேஷியல் வீடியோ போடுங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் வீடியோ போடுங்க அப்படின்லாம் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் ரெகுலராக நீங்கள் வந்து பார்ப்பீங்களா அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா இனிமேல் நம்ம வந்து போட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோஸ், அதாவது ரெகுலர் வீடியோஸாக நான் உங்க கூட வந்து டச்சில் இருக்க போகிறேன். ரெகுலராக நம்ம வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதனால் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ண முடியும். ப்ளவுஸ் ஒர்க் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களாக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்களா? எனக்கு வந்து இப்போ சி செக்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறனால எனக்கு வந்து இப்போ 3 மந்த்ஸ் வந்து கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் நான் வந்து ஒர்க் வந்து பண்ணலாம். பட் வந்து ரொம்ப ஹெவியாக நம்ம வந்து உட்காந்து கண்டினியூ ஒர்க் பண்ணுற மாதிரி வந்து பண்ண முடியாது. அதனால நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஒர்க் பண்ண முடியும். ஏன்னா நம்ம பாப்பா பார்த்துக்கணும், நைட் ஃபுல்லாக தூங்கணும், தூங்க முடியாது. பட் நைட் ஃபுல்லாக தூங்க முடியாது. அப்போ பகலில் கண்டிப்பாக தூக்கம் வரும், பாப்பாவும் அழுவாங்க, அவங்களுக்கு நம்ம ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம உட்கார டைமிங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். இது போக ஏதாவது பார்லர் சர்வீஸ் வருது அப்படின்னா நம்ம அங்கேயும் போய் கஸ்டமர் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். பிரைடல் ஒர்க்ஸ் வந்தால் நான் பிரைடல் ஒர்க் மட்டும் நான் ரெகுலராக நான் வந்து போயிட்டுருக்கேன். பார்லர் சர்வீஸும் ரெகுலராக நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா மேக்கப் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து மார்னிங் ஏர்லியாக வந்து ஒரு 4 மணிக்கு போயிட்டு மேக்கப் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வந்துடலாம். ஒரு 7 மணிக்குள்ளே நம்ம வந்து வந்துடலாம். அதே மாதிரி பார்லர் சர்வீஸ் வந்து அப்பாயின்மெண்ட் முன்னாடியே புக் பண்ணி தான் நான் மேக்ஸிமம் வந்து போவேன். ஏதாவது அப்பாயின்மெண்ட் வந்திருக்குன்னா நான் உடனே போயிட்டு சர்வீஸ் முடிச்சுட்டு வந்துடுவேன். பட் வந்து இதே இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம ஆரி ஒர்க்கில் வந்து கண்டினியூட்டி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம ஒரு ஆரி ஒர்க் வந்து ப்ளவுஸில் உட்காரணும் அப்படின்னா மார்னிங் டு நைட் வரைக்கும் உட்காந்தாலும் அந்த ப்ளவுஸை வந்து நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியாது. குறைஞ்சது ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 10 மணி நேரமாவது உட்கார்ற மாதிரி வரும், இல்லைன்னா 8 மணி நேரமாவது உட்கார்ற மாதிரி வரும். அதுவும் ப்ராப்பராக ஒரு 2-3 நாள் உட்காந்தா தான் அந்த ப்ளவுஸே வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அந்த ஒரு நாள் எனக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து உட்காந்து ஒர்க் பண்ணோம் அப்படின்னா ருப்பா வந்து முன்ன மாதிரி வந்து ஸ்பீடாக ஒர்க் பண்ண முடியாது. ஸோ ஸ்லோவாக தான் ஆர்டர் வாங்கி ஒர்க் பண்ணி கொடுக்குற மாதிரி வருது. ஸோ நான் ப்ளவுஸ் ஒர்க் பண்ணுறேனா இல்லையா, என்ன மாதிரி ப்ளவுஸ்லாம் தான் பண்ணுறேனா இல்லையாங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். Thank you, bye, have a nice day. And then என்னுடைய வீடியோஸ்க்கு இனிமேல் ரெகுலராக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் பற்றி உங்களுடைய கமெண்ட் செக்ஷனை கீழே வந்து மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக மேக்கப் வீடியோஸ் இந்த மாதிரிலாம் போட்டால் நீங்கள் ரெகுலராக பார்ப்பீங்களாங்கிறத வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then facial videos வந்து நம்ம போடலாம். பட் வந்து கஸ்டமர் எல்லாருமே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு சில கஸ்டமர்ஸ் தான் வந்து ஓகே எனக்கு ஒர்க் பண்ணுறதை வந்து நீங்கள் ஷூட் பண்ணி போடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் நம்ம வந்து இப்போ நம்ம யூடியூப்ல எடுத்து போடுறதுக்கு கண்டிப்பாக யார்ட்டையாவது ஒரு கிளைண்ட்டையாவது இல்லைன்னா வேற யார்ட்டையாவது இந்த மாதிரி நான் வீடியோஸ் எடுத்து போட போகிறேன், ஸோ கொஞ்சம் வாங்க, நம்ம பர்மிஷன் கேட்டு அவங்க வீடியோக்கு ஓகே சொன்னால் தான் என்னால் போட முடியும். அந்த மாதிரி யாராவது ஓகே சொல்கிறாங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you, bye, have a nice day.